ஹாய் எவ்ரிவன், அனைவருக்கும் வணக்கம். நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகம், இதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பா இப்படிலாம் சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய யுகத்துல தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். எதெல்லாம் மனுஷனால பாசிபிலிட்டி இல்லையோ, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லப்பா அப்படின்னு நினைச்ச விஷயங்கள் வந்து இப்ப நிறைய விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆமா, நான் பேசிட்டு இருக்கிறது இந்த புதிய தொழில்நுட்பமான ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி தான், செயற்கை நுண்ணறிவு. இதை பத்தி ஒரு பேசிக்கான ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் தெரிய வேண்டியது ரொம்பவே அவசியம். Not only the students, not only the professors, not only the industry people, as a common man, ஒரு பொதுமக்களுக்கும் what is artificial intelligence அப்படிங்கிற ஒரு காமன் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாத்துக்கும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்ன? தமிழ்ல செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்லுவோம். ஸோ மனுஷனுக்கு இருக்கிறது ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், மனிதனுக்கான அறிவு. மனுஷன் எந்தெந்த வேலையெல்லாம் தன்னுடைய அறிவை பயன்படுத்தி செய்வானோ அதையெல்லாம் ஒரு மிஷினை பண்ண சொல்றோம் அப்படின்னா, அதுவும் அந்த மிஷின் பண்ணி தருது அப்படின்னா that is called செயற்கை நுண்ணறிவு ஆர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாருமே நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜி உதவியோட நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது எந்த துறையா இருந்தாலுமே அது வெகு வேகமா நம்மள்ட்ட வந்து அடைஞ்சிருக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிற டெக்னாலஜி. ஸோ பொதுவாகவே எந்த டெக்னாலஜி வரும்போதும் அதை பார்த்து ஒரு பெரிய மிரட்சி இருக்கும், ஒரு பயம் இருக்கும். இந்த டெக்னாலஜி மனுஷ இனத்தை எங்க கொண்டு போய் நிறுத்துமோ அப்படிங்கிற பெரிய அச்ச உணர்வு இருக்கும் எல்லாத்துக்குமே. இப்போ முத முதல்ல மொபைல் ஃபோன் வரும்போது கூட அப்படிதான் யோசிச்சாங்க. என்னடா மொபைல் ஃபோன் வருதே, இது கால்குலேட்டர் வரும்பொழுது, மொபைல் ஃபோனை தாண்டி முன்னாடி கால்குலேட்டர் வரும்போது நம்ம கணக்கு போடுறதெல்லாம் ரொம்ப அறிவு நினைச்சிட்டு இருக்கும்போது ஒரு கால்குலேட்டர் வரும்போது இது என்னடா ரொம்ப ஈஸியாக்கிடுச்சே நம்ம வேலையை, அப்போ நமக்கு கணக்கு சொல்லி தர வாத்தியார்களுக்கெல்லாம் வேலை இல்லாம போயிடுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன அச்ச உணர்வு இந்த வாத்தியார் மத்தியில கூட வந்திருக்கலாம். அதே போல எனி டெக்னாலஜி அது ஆரம்ப நிலையில இருக்கும்போது அதை சார்ந்திருப்பவங்களுக்கு அது ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கும். ஸோ அதே போல ஒரு அச்சுறுத்தலை தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏற்படுத்தியிருக்குது. நான் சொல்லிட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா என்னன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். மனுஷன் சராசரியா செய்யக்கூடிய வேலையை ஒரு மிஷின் வச்சு செஞ்சா அது எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா செய்யுதோ அந்த டெக்னாலஜிக்கு பேர் தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்றாங்க. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பார்த்தீங்கன்னா நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ரோக்ராமிங் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்படுது. அதாவது மனுஷனுடைய லாங்குவேஜை அது புரிஞ்சுக்கிட்டு அது காம்ப்ரிஹெண்ட் பண்ணும், மேனிப்புலேட் பண்ணும், விஷயத்தை கிரியேட் பண்ணும், டெவலப் பண்ணும். அப்போ ஹியூமன் லாங்குவேஜ், நான் தமிழ் பேசுகிறேன், இல்லை நான் இங்கிலீஷ் பேசுகிறேன், நான் வேற ஒரு மொழியை சார்ந்தவனா இருக்கேன், என்னுடைய மொழியை நான் உள்ளீடாக கொடுக்குறேன், இன்புட்டாக கொடுக்கும் பொழுது அந்த மொழியை புரிஞ்சுக்கிட்டு நான் எனக்கு என்ன தேவையோ, என்னுடைய தேடல் என்னவோ, என்னுடைய சர்ச் என்னவோ அதுக்குண்டான ஆன்சரை தருது இல்லைங்களா? That is called natural language processing. Human language அடிப்படையாக வச்சு நமக்கு தேவையான சொல்யூஷன்ஸை அதுலேருந்து நம்ம வாங்குறோம் இல்லைங்களா? That is called natural language processing. இது ரொம்ப பெரிய ஒரு விஷயமா பார்த்தோம்னா லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்னு சொல்றாங்க.
லார்ஜ் லாங்குவேஜ் மாடலுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு மிஷின் லேர்னிங் டெக்னாலஜி, மனுஷனுடைய லாங்குவேஜை புரிஞ்சுக்கிற மாதிரி கட்டமைச்சிருக்காங்க இல்லைங்களா? அதுக்கு பேர் தான் லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எதை அடிப்படையாக வச்சு செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங்கிறது தான் அடிப்படையாக வச்சு செயல்படுது. ஹியூமன் லாங்குவேஜை புரிஞ்சுட்டு நமக்கு தேவையான விஷயத்தை கொடுக்குற ஒரு ப்ராசஸாக தான் இது இயங்குது. இதுல இருந்து என்னென்ன விஷயங்களை நமக்கு பயன்பட முடியும், அப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக டெக்ஸ்ட் கம்ப்ளீஷன். நீங்க ஏதாவது ஒரு டெக்ஸ்ட்டை வந்து உள்ளீடாக கொடுத்துட்டு இந்த டெக்ஸ்ட்டை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஒரு பேராகிராஃப் ஜென்ரேட் பண்ணி கொடு, கம்ப்ளீட் பண்ணி கொடு, ஹாஃப் ஆஃப் the content கொடுத்துட்டு மீதி ஹாஃபை நீ கம்ப்ளீட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது கண்டிப்பா உங்களோட டெக்ஸ்ட்டை புரிஞ்சுட்டு அது மீதி ரிமைனிங் ஹாஃபை கம்ப்ளீட் பண்ணி உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் பேராகிராஃபா ஒரு எஸ்ஏவா உங்களுக்கு கொடுக்கும். Next generation. நீங்க ஒரு ஹாஃப் பேராகிராஃப் கொடுக்காம ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுக்குறீங்க, ஒரு ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்க, எனக்கு இந்த டாபிக்ல ஒரு ஆர்டிக்கிள் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறீங்க. இல்லை இந்த டாபிக்ல எனக்கு ஒரு லெட்டர் வேணும், இந்த டாபிக்ல எனக்கு ஒரு கதையை ஜென்ரேட் பண்ணி கொடு, அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா the tool will create or the tool will generate the story or essay, whatever you wish to extract from the tool. So generation second. Third வந்து translation. நீங்க தமிழ்ல ஒரு விஷயத்தை உள்ளீடா கொடுத்து இன்புட்டா கொடுத்து இது இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடு, இல்லை வேற மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி கொடு இந்த கான்டென்ட்டை அப்படின்னா அந்த கான்டென்ட்டை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி வேற மொழிக்குள்ள நமக்கு கொடுக்கும். அடுத்து சமரைசேஷன். ஒரு பெரிய பேராகிராஃப், பெரிய எஸ்ஏவை நம்ம உள்ளீடா கொடுத்துட்டு இன்புட்டா கொடுத்துட்டு இதை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு முக்கியமான பாயிண்ட்ஸை சம்மரைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னா அந்த டூல் வந்து உங்களுக்கு சம்மரைஸ் பண்ணி கொடுக்கும். தென் கிளாசிஃபிகேஷன். அதே போல பெரிய பேராகிராஃப், பெரிய வால்யூம் ஆஃப் கண்டென்ட்டை கொடுத்துட்டு இதை சம்மரைஸ் பண்ணி கிளாசிஃபை பண்ணி கொடு, ஒவ்வொரு டாபிக்ல வெவ்வேறு டாபிக்ல இதை கிளாசிஃபை பண்ணி பிரிச்சு கொடுங்க அப்படின்னா the tool can classify the content. Then Q and A, question and answer, chat பாட்னு சொல்றாங்க. உதாரணமா ஒரு இ காமர்ஸ் வெப்சைட்ல ஃப்ளிப்கார்ட், அமேசான் மாதிரி ஒரு வெப்சைட்ல போயிட்டு if you want to purchase a மொபைல்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அங்கே ஒரு சேட் பாட் இருக்கும், அந்த இடத்துல ஒரு சேட் பாட் இருக்கும். அந்த சேட் பாட்டில் போயிட்டு இந்த மொபைல் எவ்வளோ ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஆன்சர் பண்ணும், இந்த அளவுக்கு ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி அது உங்களுக்கு ஆன்சர் பண்ணும். இந்த மொபைலில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் என்னென்ன அப்படின்னு நீங்க கேட்டிங்கன்னா அதனோட ஃபீச்சர்ஸ் கொடுக்கும். அந்த மாதிரி you can continue the chatting through chat bot, ரைட்டா? சேட் பாட்டில் நீங்கள் உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை கியூ அண்ட் ஏ மூலமாக உங்களால் வாங்கிக்க முடியும். ஸோ இது எல்லாமே இந்த சே அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோடைய வேரியஸ் அப்ளிகேஷன்ஸ். ஸோ இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் அப்படிங்கிறது என்னன்னா நம்மளுடைய ஹியூமன் லாங்குவேஜை மிஷினுக்கு புரியுற மாதிரி ஒரு மிஷின் லேர்னிங் டூல் யூஸ் பண்றாங்க, டெக்னாலஜி யூஸ் பண்றாங்க இல்லையா, that is call large language மாடல்னு சொல்றாங்க. இது ரெண்டா கிளாஸிஃபை பண்றாங்க. ஒன்று வந்து லாங்குவேஜ் மாடல், இன்னொன்று வந்து மல்டி மாடல் மாடல்ஸ் சொல்றாங்க. லாங்குவேஜ் மாடல்ங்கிறது என்ன, நீங்க உங்களுக்கு அந்த டூலுக்கு தேவையான விஷயத்தை இன்புட்டா டெக்ஸ்ட் முறையில நீங்க கொடுக்குறீங்க, டெக்ஸ்டா கொடுக்குறீங்க, வார்த்தைகளா கொடுக்குறீங்க, வாக்கியங்களா கொடுக்குறீங்க.
அதுவும் திருப்பி உங்களுக்கு தேவையான விஷயங்களை வார்த்தைகளாவோ வாக்கியங்களாவோ உங்களுக்கு திருப்பி கொடுக்கும். This is called language மாடல்னு சொல்லிட்டு. எக்ஸாம்பிள், சாட் ஜிபிடி என்ன பண்ணுது? நீங்க ஏதோ ஒரு விஷயத்தை டெக்ஸ்டா கொடுத்தீங்கன்னா டெக்ஸ்டா உங்களுக்கு திருப்பி தருது. அதே போல சாட் ஜிபிடி இல்லாம அடுத்தது இன்னும் அதோட பவர்ஃபுல்லா இருக்கிறது கிளா டாட் ஏஐன்னு சொல்றாங்க, இன்னொரு டூல். தென் மெட்டா, ஃபேஸ்புக்குடைய மெட்டா. தென் ஒரு சைனீஸுடைய ஏஐ வந்து டீப் சீக் அப்படிங்கிற ஒரு சைனீஸ் ஏஐ இருக்கு. ஜெமினி, கூகுளுடைய ஜெமினி இருக்கு, பேர்ட் இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் மாடல் கீழே லாங்குவேஜ் மாடல் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. Then on the other hand multi modal models சொல்றாங்க. ஸோ இங்க டெக்ஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா நீங்க டெக்ஸ்டா தான் எதிர்பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஒரு டெக்ஸ்ட்டை கொடுத்துட்டு ஒரு ஒரு டெக்ஸ்ட் கொடுத்து இந்த டெக்ஸ்ட்டுக்கு தேவையான இமேஜ் எனக்கு ஜென்ரேட் பண்ணி கொடு. ஒரு காட்டுல ஒரு ஒரு புலி வந்துட்டு இருக்கு, அப்போ வந்து ஒரு மான் போகுது, இந்த புலி வந்து அந்த மானை துரத்துது, இந்த மாதிரி ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் விஷயத்தை வந்து டெக்ஸ்டா கொடுத்துட்டு இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணி கொடுது, இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடியோ ஜென்ரேட் பண்ணி கொடுன்னா கூட அந்த மாடலால அந்த வீடியோவையும் அந்த இமேஜும் ஜென்ரேட் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ நம்ம இன்புட்டா டெக்ஸ்ட் கொடுக்கும் பொழுது அவுட்புட்டா வந்து நமக்கு இமேஜஸ், வீடியோஸ், தென் ஆடியோஸ் இந்த மாதிரி கிடைச்சதுன்னா that is called multi modal மாடல்னு சொல்றாங்க. So DALL-E, Llama O C R, object character recognition அப்படிங்கிறதெல்லாம் இந்த மல்டி மாடல் மாடல்ல இன்பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நமக்கு தேவையான விஷயங்களை இமேஜாவோ வீடியோவோ அல்லது ஆடியோவோ நமக்கு தரும். ஸோ டோட்டலாக அந்த ஃபவுண்டேஷன் மாடல்ஸ் ரெண்டு டைப் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, multi modal models, language models. இந்த ரெண்டு மாடலும் எதில் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க, எந்த ஆர்கிடெக்சரில் பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மர் ஆர்கிடெக்சரை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மர் ஆர்கிடெக்சர்ல ரெண்டு டைப் சொல்றாங்க. ஒன்று என்கோடர் பேஸ்டு, இன்னொன்று வந்து என்கோடர் பிளஸ் டீகோடர் பேஸ்டு. அந்த ஆர்கிடெக்சருடைய டைப் சொல்றாங்க. ஸோ ஆஸ் அ ஹோல் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. ஸோ இதில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் ஃபியூச்சரில் வரப்போகுது, என்னென்ன விஷயங்கள் ப்ரெசண்ட்டாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், எதெல்லாம் நமக்கு நன்மை அளிக்கக்கூடியது, எதையெல்லாம் நமக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறதுங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.